ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்னைக்கு ஓம் சூக்கும உட சுதந்திரா போற்றிவோம் அப்படிங்கிற மந்திர வரி, அது வந்து நம்ம குரு சூக்கும உடலா இருக்கிறத அவங்க ஒளி வடிவ பேராற்றல் அடைவதற்கு முன்னிருந்தே பல காலமாக குரு போற்றியில் அந்த ஓம் சூக்கும உடல் சுதந்திரா போற்றிவோம் அப்படிங்கிற மந்திர வரியில நம்ம படிப்போம். ஆஹ் அப்படின்னா என்ன சூக்கும உடல்னா என்ன, ஆஹ் அப்படின்னா என்ன சுதந்திரா போற்றிவோம், சூக்கும உடல் சுதந்திரா போற்றிவோம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவா உடல்னு பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், பிசிக்கல் பாடி. இப்ப நான் வந்து உருவமா இருக்கிறேன், இது வந்து ஸ்தூல உடல். ஆஹ் இதை வந்து பௌதிக உடல், அதை வந்து ஸ்தூல உடல், பிசிக்கல் பாடி அப்படின்னு சொல்லுவோம். சூக்கும உடல் அப்படின்னா அதாவது அஹ் சூக்கும உடல்ன்றது மனிதன் வந்து ஒரு மனிதன் ஆஹ் ஒரு ஆன்மீக விளக்கத்தோடு சொன்னா புரியும்னு நினை புரிஞ்சுக்கலாம். ஞானேந்திரியம் அப்படின்னா கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய அஞ்சும், கண்மேந்திரியம் சொல்லக்கூடிய வாய், கை, கால், குதம், குறி இதெல்லாம் சேர்ந்து இந்த அஞ்சு இந்த அஞ்சும் ஆஹ் பஞ்ச பிராணன் சொல்லக்கூடிய பிராண வாயுக்கள் நம்ம உடம்புல ஓடுது. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் அப்படின்னு சொல்லிக்கின்ற அந்த அஞ்சு வாயுவும் சேர்ந்து மனம் ஆகிய பதினாறும் சேர்ந்து, அதாவது ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், பஞ்ச பிராணன், அதோடு சேர்ந்து மனம், நம்மளோட மனமும் சேர்ந்து பதினாறும் சேர்ந்து நுண் உடல் கொண்டதுதான் வந்து சூக்கும உடல்னு சொல்லி உம் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஆஹ் இந்த சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா நம்ம வந்து பொதுவா நம்ம உலகத்துல இருக்கிற சயின்ஸ்ல விட இந்த சயின்ஸ் வந்து சித்தர்கள் சொல்ற சயின்ஸ் வந்து உம் ஆன்மீக சயின்ஸ். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேசா புரிஞ்சுக்கிட்டா நமக்கும் புரியும். இது ஒரு சில விளக்க பாடல்கள் மூலமா சொல்லுவோம். சூக்கும உடல்னு ஒண்ணு இருக்குதா? ஆமா. ஆஹ் பிசிக்கல் பாடியை மட்டுமே நம்ம பாக்குறோம். ஆஹ் சித்தர்கள் வந்து சூக்கும உடலா போய் இன்னைக்கு ஆகாய வழியில பரவழியில போய் அவங்க நினைக்கிறத சாதிச்சுட்டு திருப்பி வந்து அந்த உட்கார்ந்துருக்கிற உடம்புலயே வந்துருவாங்க. இத வந்து ஆஹ் சூக்கும உடல்னு சொல்லுவோம். ஆஹ் இந்த சூக்கும உடலுக்கு ஒரு நாலஞ்சு பாடல்கள் வந்து இருக்குதா அப்படின்றதுக்கு உம் சித்தர்களுடைய பாடல் வாயிலாகவும், நம்ம இப்போ கொஞ்சம் சமீப காலமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஔவையாரோட பாடல்கள் மூலமாகவும், அப்பர் சுவாமிகள் சொல்ல பாடல்கள் பாடல்கள் மூலமாகவும், ஏன் இப்போ அருணகிரிநாதர் அவரோட பாடல்கள் மூலமாகவும் சூக்கும உடல் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இப்ப அந்த ஒரு ஆஹ் திருமூலர் தன் திருமந்திரத்துல ஒரு பாடல் சொல்லியிருக்கிறாரு. அத்தன் அமைத்த உடல் இருக்கூரினில் சுத்தமதாகிய சூக்குமம் செல்லுங்கால் கந் சுத்த பரிச ரூப ரச கந்தம் புத்தியின் அகங்காரம் புரியட்ட காயமே. புரியட்ட காயம்ன்றது சூக்கும உடல். இதுதான் வந்து ஆஹ் அந்த திருமூல திருமந்திரத்துல இந்த ஒரு பாட்டை சொல்லியிருக்கிறார். இந்த சூக்குமுடல்ன்றது ரெண்டு கூறா இருக்குது. அதாவது ஓசை, ஓசைன்னா சவுண்டாவும் கேட்கலாம், ஒளினா லைட்டாவும் பார்க்கலாம். இதை வந்து வேற எப்படி உணரலாம்னு பார்த்தா ஸ்மெல் மூலமா உணரலாம், உம் புத்தி மூலமாக, அதாவது நம்ம கூர்மையான கான்சன்ட்ரேஷன் தியானம் இருக்கும் போதும் உணரலாம். அந்த சூக்கும உடலை இப்ப நம்ம சொல்லுவோம் சூக்கும உடல் சுதந்திரா போற்றிவோம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அது வந்து எப்படியெல்லாம் அவங்க சூக்குமமா வர்றத ஒளியாகவும் லைட்டாகவும் ஓசையாகவும் சுவையாகவும் மனமாகவும், நாற்றம்னா மனம், ஸ்மெல்லாகவும், அதாவது இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு விபூதி வாசனை, உம் அந்த மன மலர்கள் வாசனையாகவும் புரிஞ்சுக்கலாம். புத்தின்னா நம்ம வந்து நமக்குள்ள தியானம் இருக்கும்போது நம்ம அதை உணர்த்துறது. இது வந்து இந்த சூக்ம உடலோட உம் எப்படியெல்லாம் நமக்கு உணர்த்துவாங்கன்றது ஒரு விளக்கமா அந்த திருமூல திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு திருமூல திருமந்திரம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழாவது பாடல்ல திருமந்திரத்துல அது ஒரு சூக்கும உடலை பத்தி ஒரு பாடலா சொல்லியிருக்காரு. தான் எங்கும் ஆயவன் ஐமலம் தான் விட்டு ஞானம் தனதுருவாகி நயந்த பின் தான் எங்கும் ஆய் நிறைந்து தான் அதை விட்டு மேல் நடந்த சூக்குமமாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பரவெளினா ஆகாயத்துல எங்கும் விரைஞ்ச சக்தியாக மாறி ஐந்து மலங்கள், அதான் நம்ம மன நம்ம மனுஷ உடல்ல ஆணவம், கண்மம், மாயை, அதாவது நான் என்ற ஆணவம் இருக்குது, கண்மம்னா நம்ம செஞ்ச கர்ம உடல் இருக்குது, மாயை மாயையம் எப்படின்னு சொல்லி திரேதனம் அப்படின்னு சொல்லி ஐந்து மலங்களை இருந்து விடுபட்டு ஞானமே தன தனதுருவாகி, அதாவது உம் ஞானமே தனதுருவாகி விரும்பி அடைந்தவன் எங்கும் நிறைந்து நின்று மேலான சூக்கும வடிவால் நிலை நிலை பெற்றிருப்பான் அப்படிங்கிறத உம் திருமூலர் திருமந்திரத்துல ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழாவது பாடல்ல சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஞானமே வடிவானவர் குருவானவர் எங்கும் நிறைந்திருப்பார் அப்படின்றத நமக்கு இந்த சூக்கும உடலாய் நிறைந்திருப்பார்னு சொல்றதை இந்த பாடல் மூலமா புரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய பாடல் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தா அப்பர் சுவாமி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, உம் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒருத்தர் வந்து அப்பர் சுவாமிகள் அத அழகா சொல்லியிருக்கிறாரு. குருவானவர் தெய்வமானவர் சூக்கும உடலா எப்படி வராங்கன்னு எப்படி உணர்ந்துக்கலாம் அப்படின்னா, விறகினில் தீயினில் தீயினை போலும் பாலினில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணியே ஜோதியான் உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையுமின் நிற்குமே அப்படிங்கிற ஒரு பாடல் மூலமா அப்பர் சுவாமி ஆஹ் விறகுல தீய போலவும் பால்ல இருக்கிற நெய்யை போலவும் மணியில் ஒளியை போலவும் ஸ்தூலத்திற்கும் சூக்குமமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை பத்தி அப்பர் சுவாமிகள் தம் பாடல்ல சொல்லியிருக்கார்.
அதே மாதிரி ஆஹ் நம்ம அம்மா வந்து ஆஹ் ஒளி வடிவ பேராற்றல் அடையறதுக்கு முன்னவும் சரி, அதற்கு அப்பவும் அதுக்கு பிறகும் சரி, சூக்கும உடலா எங்குமே வந்து நிறைஞ்சிருப்பாங்க. ஏன்னா பக்தர்கள் உம் மேல்மருவத்தூர்ல நின்று நம்ம வந்து வேண்டும் பொழுது அப்பவும் சரி, நம்ம வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளியூர்ல இருக்கிறோம், அம்மா வந்து நமக்கு அம்மா எனக்கு இதை காப்பாத்து அப்படின்னு சொன்னா ஒரு செகண்ட்ல நம்ம கீழே விழப்போற நேரத்துல ஏதோ நம்ம ஒரு தடுக்கி நிப்போம், கீழே விழாம அடிபடாம. நம்ம ஏன் சொல்லலாம், கீழே விழுந்திருக்கணும், நல்லா என் தலையில அடிபட்டிருக்கணும், ஆனா வந்து ஏதோ ஒண்ணு தடுத்த மாதிரி இருந்துச்சு, அடிபடல சக்தி. இந்த நேரம் நம்ம வந்து ஓம் சக்தின்னு சொல்லியிருப்போம், இல்ல சொல்ற கூட நேரம் இல்லாத நேரத்துல அந்த சூக்கும வடிவில் குரு நம்ம தெய்வம் வந்து நம்மளை காப்பாத்திருக்கோம். இதே மாதிரி இப்போ கொஞ்சம் சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம மருவத்தூர் வந்துட்டு போன ஒரு சக்திக்கு கார்ல போயிருக்காங்க. உம் இது விளக்கமா சொன்னா சூக்கும உடலை பத்தி நமக்கு நல்லா தெளிவா புரியும். கார்ல போயிருக்காங்க, நைட்ல போயிருக்காங்க. ஆஹ் டிரைவ் பண்ணவரும் பக்தர் தான். கணவன் மனைவி ரெண்டு பேரும் போகும்போது டிரைவ் பண்ணும்பொழுது ரெண்டு பேருக்குமே தூக்கம் வந்து ஒரு செகண்ட் வந்து தூங்கியிருக்காங்க. டமார்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. ஆனா அந்த நேரம் ஸ்டியரிங் பிடிச்சி யாரோ திருப்பின மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன நினைச்சிருக்கா, தன் மனைவி தான் அந்த ஸ்டியரிங்கை திருப்பி இருக்காங்கன்னு நினைச்சிருக்காங்க. பார்த்தா அவங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பக்தர்கள் நம்ம அம்மாவை நினைக்கிறோம், இல்ல நம்மளால நினைக்கவே முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் அந்த ஸ்டீரிங்கை திருப்பி அந்த ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து காப்பாத்திருக்காங்க. கதவு திறந்து வெளியில பார்த்திருக்காங்க, எந்த ஒரு சத்தமும் அடிபடவே இல்லை, காருக்கு எந்த அடியும் படல. ஆனா சத்தம் மட்டும் டமார்னு சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தினால இவங்க விழிச்சிருக்காங்க. ஆனா ஸ்டீரிங்க அதே நேரத்துல தன்னோட கட்டுப்பாட்டுல இருந்து யாரோ திருப்பின மாதிரி உணர்ந்திருக்கார். இப்போ இந்த சூக்கும உடல் உடலா தெய்வம் எங்குமே, குருவானவர் எங்குமே பறந்து வெளி இந்த அண்ட வெளியில நம்மளை பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ, நம்ம கேட்கிறோம் கேட்கலன்றது இல்லாம நம்ம அவங்கள முழுமையா நம்பி வழிபடும் பொழுது எல்லா நிலைகளையும் நம்மளை காப்பாத்துறாங்க. அதுதான் வந்து ஆஹ் அந்த சூக்கும சூக்கும உடலா நம்ம வந்து அம்மா இருக்கிறத நம்ம உணர முடியும். இந்த சூக்கும உடலுக்கு எப்படி இதெல்லாம் தொழில்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம ஒரு சயின்ஸ் படி இதெல்லாம் வந்து ஒரு மேஜிக் மாதிரியா அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா இல்ல, அது ஒரு சயின்ஸ். சித்தர்களுடைய தெய்வத்துடைய ஆஹ் எப்படி நமக்கு ஒரு சயின்ஸ் இருக்கோ அது மாதிரி அவங்களுக்கு ஒண்ணு இருக்கு. இந்த இறைவன் படைக்கும் போதே ஆஹ் அம்மா வந்து அதிபராசக்திய ஆஹ் சூக்கும உடலாவும் நம்ம வந்து உணரலாம். அதுக்குதான் நம்ம ஆயிரத்தெட்டு ஆஹ் போற்றி மலர்களை நூலால் உணரா நுண்ணியல் போற்றுவோம் அப்படின்னு சொல்கின்ற ஒரு மந்திர வரியில நூல்னா படிக்கிற நூல் வழியா உணர முடியாது, சுக்குமமா இருக்கிற சக்தி அப்படின்னு சொல்றத காணலாம். அதே மாதிரி தெய்வம் வந்து ஐந்தொழில் புரியுது. இந்த சூக்கும உடலா இருந்து குருவானவர் ஐந்து தொழில் எப்படி பண்றாருன்னா உலகம் முழுவதையும் என்ன பண்றாங்கன்னா காப்பாத்துறாங்க. அது எப்படி காப்பாத்துறாங்கன்னு பார்த்தா அந்த சூக்கும உடலுக்கு ஒரு தனி சக்தி, தனிப்பெரும் சக்தி இருக்குது.
அது எப்படின்னா, உலகை படைத்து காத்து அழித்து மறைத்து அருளுவது இந்த ஸ்தூல உடலோட ஒரு முக்கியமான தொழிலா அந்த பாடல்ல திருமூலர் சொல்லியிருக்காரு. குரு, அதாவது குரு தெய்வத்தோட தொழில் சூக்கும சூக்கும உடலோட ஸ்பெஷல் தொழிலா சொல்லியிருக்காரு. அந்த ஐந்தொழில உலகம் முழுவதையும் காத்து அழிச்ச பிறகு திருப்ப மீள் உருவாக்கம் செய்யறதும் அந்த சூக்கும உடல் மட்டும்தான் செய்யுமா. ஏன்னா உலகம் அழிஞ்ச பிறகு அந்த சூக்கும உடலால மட்டும்தான் உலகத்தை மீள் உருவாக்கம் உருவம் உருவாக்க முடியும்னு சொல்லி திருமூலர் தன் திருமந்திரத்துல சொல்லியிருக்கார். இந்த எப்படி நம்ம வந்து உடம்ப பிசிக்கல் பாடியை நம்ம எப்படி பஞ்சு பூதங்களா ஆனது, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயமான அந்த அஞ்சு பூதங்களாலான உடம்ப நம்ம பிசிக்கல் பாடி பாக்குறோமோ, சூக்கும நிலையில அடை அடையும் பொழுது எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஸ்தூல உடல்ல இருந்தாங்களோ அதே உருவத்துலதான் ஏ உம் சூக்கும உடல்லையும் இருப்பாங்க. அவங்க விரும்புனா குருவானவர் ஆஹ் அந்த சித்தன் உரு விரும்பினால் வேறு உருவமும் எடுக்கலாம். சூக்குமத்துல உருவம் இல்லாமலும் பரவெளின்னா ஆகாயத்துல எங்கும் விரவி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய பாடல்கள் இருக்குது. இதுல வந்து அஹ் இன்னொரு பாடலா அன்னை ஆதி பராசக்திய வைகரி வாக்கின் வடிவினல் போற்றிவோம் அப்படின்னு. இதுல எங்க சூக்கும உடல் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூக்குமம்ன்றது எங்க தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம் சொல்ற மந்திரம் சவுண்டு ஓசையா கேக்குது. இந்த வைகரின்றது மந்திரங்களோட ஓசையை தான் வைகரி வாக்கின் வடிவினல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆஹ் அந்த சத்தம் வந்து சூக்குமமா தான் நம்மளுக்கு இப்போ மந்திரம் சொல்லும் போது அது சில பேருக்கு நம்ம இங்க இருந்து சொல்லும்போது அண்ட வெளியில ஆகாயத்துல அந்த பிரதிபலிக்குது. அது எப்படி பிரதிபலிக்குது? நம்ம இங்க கொஞ்சமான சவுண்ட்ல சொல்லும் போதுன்னா அதுதான் சூக்குமமா அந்த மந்திரம் உம் மந்திர ஒலிகள் உலகத்துல பிரபஞ்சத்துல எதிரொலிக்குது. அப்போ அந்த எதிரொலிக்கிற அந்த சக் அந்த ஓசை சூக்குமமா இருக்குதுன்றதுதான் அந்த ஆயிரத்தெட்டு மந்திர வரிகள்ல அந்த சூக்கும உடலா அந்த தெய்வம் இருந்து அதை ஏத்துக்குதுன்றத ஓம் வைகரி வாக்கின் வடிவினால் போற்றுவோம் சொல்றோம். இதையே இன்னொரு மந்திரம் கூட இருக்குது. அந்த மந்திரத்துல எப்படியெல்லாம் ஸ்தூலமா இருக்கிறாங்க சூக்குமமா இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூக்குமம்ன்றது கண்ணுக்கு தெரியாது. ஆஹ் தெய்வத்தோட படைப்பு, குருவோட படைப்புல வந்து உம் வித்தினில் முளைப்பதம் அமைத்தாய் போற்றுவோம் அப்படின்னா, வித்துனா ஒரு விதையில முளை முளை விட்டு வர்றதை யாராலும் வந்து நம்ம உணர முடியுமா? அந்த முளை முளைக்கிற அந்த தன்மை எப்ப இருக்குது, எப்ப வெளிப்படுது, எப்படி வெளிப்படுதுன்றத ஆஹ் நம்ம வந்து அது முளைச்சு வெளியில வந்த பிறகு, மண்ணை விட்டு வெளியில வந்த பிறகுதான் நமக்கே தெரியுது. அது மாதிரி சூக்கும உடல் வந்து சூக்குமம்ன்றது வந்து கண்ணால பார்க்கலாம், ஆனா உணரலாம், ஆனா வந்து கையால தொட முடியாது. இதுதான் சூக்கும உடல். தெய்வத்தை இப்போ நம்ம சில பேர் வந்து நம்ம கனவுல கண்டமா இல்ல நேராவே பார்த்தோமா அப்படின்னு நம்மளுக்கு ஐடென்டிஃபிகேஷன் கிளியரா பண்ண முடியாது இல்லையா? அப்ப வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் குரு தொட்டதை உணர்ந்தேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணதை உணர்ந்தேன் அப்படின்னு. அது வந்து சூக்கும உடலா வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம். அப்போ ஆஹ் இது இது எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஓம் நுணுக்கற்கரிய நுண்ணியல் போற்றிவோம். அதாவது அணுவிலும் அணுவா சின்னதா வந்து அவங்க சூக்கும உடலா வந்து அவங்க நம்ம பக்தர்களையோ இல்ல உம் தொண்டர்களையோ இல்ல ஆஹ் அனைவரையும் காப்பாத்தணும்னா அந்த நுணுக்கமா வந்து ஏதாவது உம் நமக்கு தடுக்கிறதுக்கு செவரோ மரமோ இல்ல நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருந்தா கூட அவங்க வந்து சூக்குமமா அந்த நுழைஞ்சு வந்து நம்மளை காப்பாத்துறாங்க. இததான் வந்து ஓம் நுணுக்கற்கரிய நுண்ணியல் போற்றிவோம் அப்படியெல்லாம் சொல்றோம் நம்ம. அப்ப இந்த சூக்கும உடல் வந்து ஆஹ் ஏன் சூக்கும உடல் சுதந்திரா போற்றிவோம்? சுதந்திரம்னா தடை கிடையாது. பாத்தீங்கன்னா இப்ப நான் வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னா நான் கதவை திறந்தாதான் வெளியில வர முடியும். இல்ல எங்கேயோ ஒரு பஸ்ல போயிருக்கேன், ட்ரெயின்ல போயிருக்கேன், கதவு லாக் பண்ணிருக்கேன்னா அதை திறந்து விட்டா மட்டும்தான் நம்மளால வெளியில வர முடியும். ஆனா சூக்கும உடல் வந்து இது எதையுமே தடை பண்ணாது. மூடிய வீட்டுக்கு ஒரு மூடின ரூம்குள்ளேயோ இல்ல ஆஹ் இல்ல ஃபிளைட்ல போயிட்டு இருக்கிறோம், பஸ்ல போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஸ்பீடுக்கு வர முடியுமா அப்படின்னா அந்த சூக்கும உடல் வந்து நினைத்த இடத்தில் நினைத்த மாத்திரத்தில் சுதந்திரமாக உம் செயல்படக்கூடிய சக்தி வந்து அந்த சூக்கும உடலுக்கு இருக்குது. இதுதான் வந்து ஆஹ் நிறைய பாடல்கள் மூலமா ஆஹ் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உம் சித்தர்கள் நாம் ஏற்கனவே வந்து நம்ம சொன்ன மாதிரி சித்தர்கள்ன்றது சித்தத்தை வென்ற சித்தர்கள், இறைவனை காண முயல்பவர்கள், இவர்கள் சித்தர்கள். சித்தன் என்பவன் தானே தெய்வமாய் வாழ்பவன் தான் சித்தன் அப்படின்னு சொல்லிட்டு உம் சொல்லியிருக்காங்க. அம்மாவும் அந்த அந்த அருள்வாக்குல சித்தன் சொல்லி நம்ம குருவை சொல்லியிருக்காங்க. அந்த சித்தனுக்கு வந்து இடம், காலம், நேரம் எதுவுமே தடை கிடையாது. அதனாலதான் சுதந்திரமா போக முடியும். அவங்களால நினைச்ச நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துக்கு ஒரே நேரத்துல பல பேரையும் காப்பாற்ற முடியக்கூடிய. ஏன்னா ஒரு நேரத்துக்கு ஒரு வீட்டுக்கு தான் வந்து காப்பாத்தணும், ஒரு நேரத்துல ஒரே ஒரு பக்தரை தான் காப்பாத்தணும் அப்படியெல்லாம் கிடையாது. நினைச்ச நேரத்துல அவர்களால் பல பல லட்சக்கணக்கான பக்தர்களையும் பல பேரையும் ஒரே நேரத்துல பலவிதங் பலவிதமான இக்கட்டுல இருந்து காப்பாற்ற முடியும். அதுக்குதான் அவங்க அந்த வடிவம் எடுக்கிறாங்க. ஆஹ் நம்ம ஸ்தூலமா நம்ம குரு வந்து நம்மள மருவத்தூர்ல இருக்கும்பொழுது எப்படி நம்மள வந்து நான் லண்டன்ல இருக்கிறேன், எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கு, அந்த நேரத்துல வந்து காப்பாத்துனாங்க. ஆஹ் அந்த நேரத்துல வந்து எனக்கு வந்து உணர்த்தி எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து எனக்கு ஹாஸ்பிட்டல் போறது செஞ்சு கொடுத்தாங்கன்னா இதுதான் சூக்கும உடல். இந்த சூக்கும உடலுக்கு டைம், இப்ப நம்ம பிளைட்ல போனோம்னா அதுக்கு ஒரு நேரம் காலம் ஆகும். ஆனா அந்த சூக்கும உடலுக்கு ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் ஒரு மில்லி மில்லி மைக்ரான் அந்த செகண்டுக்கும் குறைவான நேரத்துல அவங்களால டிராவல் பண்ண முடியும். எப்படின்னா பரவெளியே. அதுக்குதான் வந்து அந்த பாடல் மூலமா சொல்லியிருக்கிறாங்க. தான் எங்கும் ஆய்வன் ஐமலம் தான் விட்டு ஞானம் தனகுருவாகி நயந்த பின் தான் எங்குமாய் நிறைந்து நின்று.
மேல் நடந்த சூக்குமமாய் அவை வண்ணம் மேலிட்டே அப்படின்ற திருமந்திர பாடல் ஆஹ் அறிவா அறிவாகி ஞானமே வடிவான குரு இந்த சித்தன் எங்குமே பறந்து, அதாவது இதை இந்த தடை எதுவுமே இல்லாம சூக்குமமாக நிறைந்து நின்று பரவெளியில ஆகாயம் போல் எங்குமே நிறைந்து நின்று ஆஹ் பஞ்சபூதங்களையும் எல்லாவற்றையும் தொழில்படுத்தக்கூடிய சக்தி இருக்குதுன்றத இந்த சூக்கும விட சுதந்திரா அப்படின்ற ஒரு பாடல் ஒரு வழி மூலமாக, அதாவது உம் குரு போற்றியில வந்து இருபத்தி ஏழாவது வரி வந்து ஓம் சூக்கும விட சுதந்திரா போற்றிவோம். ஏன் இந்த சுதந்திர சூக்கும உடல் எடுத்துக்கணும்? உம் சித்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா அவங்க ஸ்தூல உடலா இருக்கும் பொழுது சூக்குமமா கூட போய் காப்பாத்துவாங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு சித்தரோட ஆஹ் பாடல், அதாவது ஒரு கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சித்தர் வந்து ஆஹ் இருக்கும்போது அந்த சித்தருக்கு தேவையான பணிவிடைகளை செய்து கொண்டிருந்த அந்த பணி பணி செஞ்சு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு தேவையான இடத்த வச்சு அவங்கள வந்து பாத்துக்கிற ஒரு சித் அந்த சித்தரோட பக்தை வந்து ஆஹ் என்னோட மகன் வந்து இப்போ சமீபத்துல நடந்தது, ஆஹ் வெளிநாட்டுல இருக்கிறான் என் மகன் வந்து கடிதமே போடல அப்படின்னு சொல்லி அந்த சொல்லும் பொழுது உம் அப்போ அந்த மகனோட கனவுல போய் உம் இந்த கடிதம் உன் தாய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீ போய் ஒரு கடிதம் எழுது நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றது வந்து அந்த மகன் வந்து இந்த மாதிரி எனக்கு சாமி கனவுல வந்தாங்கம்மா, இந்த இதை வந்து உங்களுக்கு கடிதம் எழுத சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதுனதுக்கு அப்புறம் அவங்க எப்படி அவங்க ஆனா வந்து இங்க கூட தான் இருக்கிறாங்க. நம்ம அந்த பாடி, அந்த பிசிக்கல் பாடி நுண் பருவுடல் வந்து ஸ்தூலமா நம்ம நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கிறாங்க. ஆனா நம்ம மகனோட எப்படி போய் அந்த கனவுல போய் சொன்னாங்களா இல்ல நேரடியா போய் சொன்னாங்களான்னா இதுதான் சூக்கும உடல். உம் ஏன் சித்தன் சித்தர்கள் ஏன் சூக்கும உடல் எடுக்கிறாங்கன்னா ஆஹ் உலக நன்மை கருதி மக்களை காக்கும் பொருட்டு, தன்னை நம்பியவர்களை வாழ வைக்கும் பொருட்டு அவங்க வந்து இந்த சூக்கும உடல் அப்படிங்கிற நிலைய எடுத்துட்டு போய் அந்த நேரத்துல அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து இடம், காலம், பொருள், உடல் கூட ஒரு தடை கிடையாது. முக்கியமா சொல்லணும்னா ஆஹ் பிசிக்கல் பாடி அது கூட ஒரு தடை கிடையாது. அந்த பிசிக்கல் பாடியில இருந்துகிட்டே போய் சூக்குமமா போய் செஞ்சுட்டும் வர முடியும் அவங்களால. இல்ல அந்த உடலை விட்டுட்டும் போய் உம் எப்ப வேணாலும் போய் செய்ய முடியும். அது வந்து இப்ப சித்தர்கள் வந்து ஜீவசமாதி இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கொங்கணவர், போகர், ஆஹ் திருமூலர், இடைக்காடர் இப்படி எல்லாம் ஒரு சித்தர்கள் இருக்கிறாங்க. இவங்க சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடைஞ்சு பன்னெடுங்காலமா ஆன பிறகு கூட உம் அந்த சித்தர்கள் இருக்கிற தலங்களுக்கு போய் ஜீவசமாதிக்கு போய் மக்கள் வேண்டும் பொழுது அவங்க ஜீவசமாதி ஆகி ஆயிரக்கணக்கான வருஷம் ஆன பிறகு கூட சூக்கும வடிவம் எடுத்து அந்த பக்தர்களை காப்பதை நம்ம வந்து பாக்குறோம். இது வந்து நம்ம அம்மா வந்து சித்தன் வாழும் தெய்வமாவே இருந்தாங்க, தெய்வமாகவே இப்பவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இடம், காலம், பொருள் இது எதுவுமே தடை இல்லை. ஆஹ் மக்களை காக்கும் பொருட்டும், மனிதத்தை கா மனித இனங்களை காக்கும் பொருட்டும், உலகத்தை காக்கும் பொருட்டும், அண்ட பேரொளி, இது உலகம் மட்டும் நமக்கு தெரிஞ்சது இந்த உலகம் மட்டும்தான். ஆனா அண்ட பேரொளின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ கோள்கள் இருக்குது, இல்ல சூரியன் இருக்குது, இப்ப அங்க வந்து இதெல்லாம் வந்து அவங்க போய் ஒரு கோள்கள் ஒன்றோட ஒன்று மோதும் போதும், இல்ல ஒரு நெருப்பு சூரியன்ல ஏதாவது ஒண்ணு வரும் போதும், இல்ல வேற ஏதாவது நடக்கும் போதும், சூரிய ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய புயல் வருது, அதனால வந்து உலகத்துல வந்து அழிவு ஏற்படும் அப்படின்ற நிலையில எல்லாம் அவங்க வந்து ஆஹ் பரவெளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகாய மார்க்கமாக சென்று அதையெல்லாம் கூட சரிப்படுத்துவாங்க. ஏன்னா அங்க ஆகாயத்துல நல்லது நடந்தா மட்டும்தான் பூமியில மனிதனால் நிம்மதியா வாழ முடியும். அளவுக்கு அதிகமா வெப்பம் வந்தாலும் வாழ முடியாது, சூரிய வெளிச்சமே இல்லைனாலும் வாழ முடியாது. கோள்கள் வந்து ஒன்னோட ஒண்ணு மோதி அதனால ஏற்படக்கூடிய அழிவுகள் இருந்து காப்பாத்தணுன்றதுனால அவங்க இந்த உலகம் மட்டும் இல்லாமல் பரவெளியிலையும் கூட போய் அவங்களால ஆஹ் நல்லது செய்ய முடியும். அதுதான் அவங்க வந்து அஹ் சூக்கும உடல் எடுக்கிறதுக்கான ஒரு நிலைமை. அப்போ அவங்க வந்து உம் இப்ப நம்ம பிசிக்கல் பாடியோட இருந்தா நம்ம போய் நல்லது செய்யணும்னா எவ்வளவு நேரம் டிராவல் பண்ணி போய் செய்ய முடியும். அதனாலதான் ஆஹ் நம்ம அம்மாவுக்கு சூக்கும உடல் சுதந்திரா போற்றிவோம். அவங்க இருக்கும் போதுமே அவங்க சூக்கும உடலாதான் நமக்கு பக்தர்களை காப்பாற்றி கொண்டு வந்ததை நம்ம பக்தர்கள் சொல்றத நம்ம கேட்டுட்டே இருக்கிறோம். அம்மா வந்து என்ன விடிய காலையில படிக்கும் பொழுது என்னை எழுப்பி விட்டாங்க. நான் யாருமே இல்லாம எக்ஸாம் போறேன், தூங்கிட்டே ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். அப்ப வந்து என்னை தட்டி எழுப்புனாங்க. எப்படி எழுப்புனாங்க, அந்த உணர்வு எப்படி கொடுத்தாங்க, நம்ம யார்கிட்டயும் சொல்லிட்டு போய் படுக்கல, உம் அலாரமும் வந்து அந்த நேரம் அடிக்கல. ஆனாலும் வந்து நம்மள வந்து உணர்வாக அப்போ வந்து நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், நம்ம குரு வந்து தூங்கல. ஏன் தூங்கலன்னா நம்மளை காப்பாத்தணும் இல்லையா, நம்மளுக்கு வந்து எக்ஸாம்க்கு படிக்க வைக்கணும்ன்றதுனால அவங்க வந்து சூக்குமமா வந்து நம்மள எழுப்பி படிக்க வைக்கிறாங்க. புரியல, எக்ஸாம் நேரத்துல ஞாபகம் மறதி வந்துருச்சு, அந்த நேரத்துல அவங்க சூக்குமமா வந்து நம்ம ஓம் சக்தின்னு சொல்லும் போது ஞாபகமா வந்து நம்மள வந்து அவங்களால தொழிற்படுத்த முடியும். இந்த சூக்கும உடல்ன்றது எந்த நேரத்திலும் எப்படியும் போய் தொழிற்படுத்த முடியும். இத ஆஹ் நம்ம அம்மா பக்தர்கள் எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். உம் எப்படியெல்லாம் வந்து நம்ம கூட வந்து அவங்க செ ஆஹ் நம்மளை காப்பாத்துறாங்க. இதுதான் வந்து சூக்கும உடலா வந்து நம்மளை காப்பாத்துறது. இப்படி வந்து அம்மா வந்து எல்லாரையும் எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் இடம் பொருள் ஆஹ் நேரம் இதெல்லாம் கடந்து நம்மள காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம குருவை அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி வழிபட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த எந்த நேரமும் சூக்குமமாய் நின்று நம்மளை காப்பாவோம் காப்பாத்துவாங்க. உம் இதை நூத்தி எட்டு சொல்ற குரு நூத்தி எட்டு சொல்ற எல்லாருக்குமே தெரியும் அந்த இருபத்தி ஏழாவது பாடல் வரி, ஓம் சூக்குமோட சுதந்திரா போற்றி ஓம்னு. இததான் வந்து அஹ் சித்தர்கள் வந்து சூக்கும உடல் சுதந்திரா போற்றி ஓம் சொல்ற வழிகள் மாதிரியே சித்தர்கள் வந்து சூக்குமமாவுமே வந்து அவங்க மக்களுக்கு அருள் புரிஞ் அருள் புரிஞ்சிருக்கிறத நிறைய கதைகள் இருக்கு. உம் ஆஹ் போகர் வந்து அவர் நவபாஷான சிலையெல்லாம் செய்யறதுக்கு சூக்குமமா பறந்து போய் அதுக்கான இதெல்லாம் எடுத்தாருன்றது வந்து ஒரு சித்தர்கள் சொன்ன கதைகள் தான். அப்ப அவங்களால வந்து ஆஸ்ட்ரல் உம் என்ன சொல்றது, சூக்குமம்னா பிசிக்கல் பாடியை விட்டுட்டு உடல்ல இருந்து அந்த இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, அந்த அந்த பதினாறு மட்டும் பிரிச்சு எடுத்து உடல் வழியே உடலை விட்டு வெளியே போய் அவங்களால ஒரு காரியத்தை சாதிச்சுட்டு திரும்பவும் அந்த உடலுக்குள்ளேயே அவங்க புக முடியும். இதுதான் வந்து மனிதனால் செய்ய முடியாத செய்ய இயலாத சக்தி வந்து இந்த சித்தர்களுக்கும் அம்மாவ ஆஹ் அம்மாவான ஆதிபராசக்தியான நம்ம குருவுக்கும் ஒரு சாதாரண விஷயம்தான். ஆஹ் எப்படின்னா நம்ம கண் இமைக்கிறது போல அவங்களுக்கெல்லாம் வந்து இயல்பா வர்றதுதான். இப்படிதான் செய்யணும்னு இல்லை, எப்படியும் அவங்க வந்து நன்மை செய்வதற்காகவே எல்லா வடிவமும் எடுக்கிறாங்க. ஆஹ் நம்ம அன்னையை வணங்கி வழிபடுவோம். ஓம் சக்தி.